கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்முட்டி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா ஃபேக் அப்படின்ற மாதிரி மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ ஏற்கனவே மம்முட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தார். அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம மம்முட்டி அவர்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சு. ஸோ அது வந்து கேன்சர் அப்படின்ற மாதிரியெல்லாம் டாக்டர் ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மம்முட்டி அவர்களோட பையனான துல்கர் சல்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் ஆகாத நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாருமே இது வந்து ஃபேக் நியூஸ், ஸோ இதை வந்து யாருமே நம்ப வேணாம் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நிறைய இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மம்முட்டி அவர்களை போய் பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்ம மம்முட்டி அவர்களுக்கு வந்து என்ன தான் உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இப்போ வந்து 100% வந்து கிளியர் ஆயிடுச்சு. எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான நியூஸ் தான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா மம்முட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆக்டர் கிடையாது, அந்தளவுக்கு ஒரு லெஜெண்டரி பர்ஃபார்மர். அவரை பொறுத்தளவுக்கு செம்மையான ஒரு நடிப்பில் வேற லெவலான ஒரு ஜாம்பான் அப்படின்னு பேர் எடுத்தவர். அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சூப்பரான படங்களை கொடுத்தாரு. அந்த படங்களும் பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகிட்டு வர நிலமையில அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மம்முட்டி அவர்களை பற்றி சூப்பரான அப்டேட் தான் வந்துட்டு இருக்குது. எந்த விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவர் மேலே எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ உடல்நிலை பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, எந்த ரூமர்ஸையும் யாரும் நம்ப வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நியூஸை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்ணுறேன். Thank you miss.